கட்டு விரியன் மாதிரி தெரியுது, கண்ணாடி விரியன் கண்ணாடி விரியன்ற.
கண்ணாடி விரியன், கட்டு விரியன் இல்லை. இது கடிச்சதுன்னா பாய்சன்.
பாய்சன்.
4 மணி நேரத்துக்குள்ளே, 2 மணி நேரத்துக்குள்ளார.
வெளி வெள்ளை வயிற்றுல வெள்ளையா இருக்கிற பாம்பெல்லாம் பாய்சன் தான். வயிற்றுல வெள்ளை இல்லாததெல்லாம் பாய்சன் கிடையாது. அதுதான் நம்ம எடுத்துக்கணும். இந்த வயிற்றுல வெள்ளையா இருக்கு பாரு. கொஞ்சம் விட்டுருந்ததுன்னா, கவனிக்காம இருந்தா பேடு பக்கத்துல உள்ள வந்துடும். ரொம்ப நாள் ஆகுது எத்தனை போய் விட்டு வந்தது நம்ம. அதுதான் இது கட்டையாக தடியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் வளரும். கட்டையை அப்படி இந்த கட்டை வந்து தான் கட்டையை எடுத்ததால தான் வந்தது. அதான் நான் கட்டையை எடுத்து இதுல தான் வந்துருக்கு. மெதுவாக வந்துருக்கு. அது மரம் எங்களுக்கு தெரியாது.
சரிங்கம்மா, சருக்கு.
சுற்றி தான் வந்துனே இருந்ததுங்க. கவனிக்கலையா? வெளியில இருந்து தான் உள்ள வந்திருக்கு. கட்டை எடுத்திருக்கீங்கல்ல வெளியில, அதுல இருந்து தான் வந்து சைடில் அப்படியே எல்லாம் உள்ள இருந்தாலும் சைடில் இருந்து அழகா வந்து இங்க வந்து உக்காந்துருக்குது.
ம்
அந்த பக்கத்துல இருந்து வரல, இந்த பக்கத்துல இருந்தா வந்து இதை இங்க உக்காந்துருக்குது.
ம்
நானே அது எப்பவுமே பால் எடுத்துன்னு போய் ஊற்றும் போது இங்கே நின்று இருந்தது. ஏதோ தண்ணி குடிக்க வந்துருது போல இருக்கு. அதே தான் வீட்டுக்கு முன்னாடி வந்தது. அதுதான் இப்போ சாப்பிட்டு நல்லா குண்டா இருக்குது. அந்த தலை வந்து இப்படி இருக்கும்ல அதுக்கு.
அங்கே இருக்கு பாரு, சரிடா.
ம் ஆமாம், நாமக்கோடு போட்டிருக்கோன்னு சொன்னார். மேலே வந்து நாமக்கோடு போட்டிருக்கோன்னார். இந்த வயிற்றுல வெள்ளையாக இருக்கு பாரு, எவ்வளோ பியூர் வெள்ளையாக இருக்கு பாரு. வெள்ளையாக இருக்கிறது 4 பாம்புக்கு தான். கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன், நல்ல பாம்புக்கு தான் வெள்ளையாக இருக்கும் வயிற்றுல.
ம்
மீதி எந்த பாம்புக்கும் எல்லாம் மஞ்சளாக தான் இருக்கும்.
என்னக்கா இது வந்து ஒரு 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 அடி ஸ்கேல் இருக்காது.
இருக்கும்.
அப்போது இப்போ
ஒரு அடி இல்லை, ஒரு அடிக்கு மேலேயே இருக்கும், 1.5 அடி இருக்கும்.
அப்போது இதோடைய வளர்ச்சியை வந்து 3 அடி தான் இருக்கும்ல.
ஒருவேளை சுருட்டை விரியனா?
சுருட்டை விரியன் எப்படி இருக்கும்?
சுருட்டை விரியனும் கிடையாது.
ஏ அடிக்காதீங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா அது எந்த வாயில்லா ஜீவனை எதையும் அடிக்காத. அதுங்க வாழ்ந்துட்டு அதுங்க போதுங்க, அதுங்க நமக்கு என்ன பண்ண போதுங்க? அடிச்சு கொள்ளாத.
நான் ஏன்டி அடிக்கிறேன்?
வெள்ளிக்கிழமை இன்னைக்கு அடிக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
வெள்ளிக்கிழமை இல்லை, நம்ம எந்த நாளாக இருந்தாலும் நம்ம ஏன் பாம்பு அடிக்கிறோம்? நம்ம தான் ஜீவ காருண்யம் ஆளாச்சே. விலங்குகளை பாதுகாப்போம்னு சொல்லி தானே யூடியூபே ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி, அதை எடுத்துன்னு போய் விடு, பாவம் அந்த மூச்சு தண்ணி செத்து போயிட போகுது. இருங்க, அதுவாக தான். அப்படி சரி, அந்த பக்கம் விழுந்துட போதே, அது மேலே வைக்காத, காற்றுல விழுந்துடும் பாக்ஸு.
ம்.
இங்கே வெய்யி, இரு, அதுதான் பார்க்குறேன், இரு. ஏன்ப்பா அந்த மாதிரிலாம் வந்து உயிர் எடுக்கிற? உனக்கு இந்த ரகசியம் இப்போ தங்கம் நமக்கு.